அவளை நான் சுடி சாரீஸ் மட்டும் தான் வாங்கி
ம்
இன்னும் இருக்குது, எல்லாம் மேல மூட்டை கட்டி வச்சிருக்கோம்.
தருவேன். மாடல்லாம் எதுவும் ஃபுல்லாவே அவளுக்கு தான் இருக்கும். இது எல்லாமே மாடல் ட்ரெஸ்.
ம் ம் தம்பி உங்க எங்கப்பா இருக்கு? எல்லாமே அவங்கள்தான்ப்பா இருக்கு.
ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. அங்கெல்லாம் பிளவுஸ் செட்டு, இது ஃபுல்லா வீட்டுக்கு போடுறது சுடிதாரு.
ம்
இது
வந்து ஆனா ஆவன்னா ஏபிசிடி எழுதி நம்ம பாத்துருக்கோம். I love you எழுதி பாத்துருக்கோமா? இங்க பாருங்க, I love you குட்டி.
சும்மா ஞாபகம் எடுத்தவங்க எல்லாரும் வந்தாலும் அதான் கேக்குறாங்க.
அப்படியா?
ஏன்னா கொச்ச கொச்சன்னு இருக்கு.
சொல்ல பாத்தீங்கன்னா பீரோல எந்த
இங்க பாருங்க, பட்டு புடவைகள்லாம் உள்ள பழைய பாக்கெட்டு கிடைக்கிற பட்டு புடவைங்க, பட்டு புடவைங்க.
சோ பாத்தீங்கன்னா இது எல்லாமே அவங்களுக்கு தான் சாரீஸ் எல்லாம். அவளை நான் சுடி சாரீஸ் மட்டும் தான் வாங்கி
ம்
இன்னும் இருக்குது, எல்லாம் மேல மூட்டை கட்டி வச்சிருக்கோம்.
தருவேன். மாடல்லாம் எதுவும் ஃபுல்லாவே அவளுக்கு தான் இருக்கும். இது எல்லாமே மாடல் ட்ரெஸ்.
ம் ம் தம்பி உங்க எங்கப்பா இருக்கு? எல்லாமே அவங்கள்தான்ப்பா இருக்கு.
ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. அங்கெல்லாம் பிளவுஸ் செட்டு, இது ஃபுல்லா வீட்டுக்கு போடுறது சுடிதாரு, இது ஃபுல்லா இந்த வெஸ்டர்னு.
ம் ம்
இந்த அடியில இருக்கு பாருங்க, இது எதுக்கு?
இதோ பாருங்க,
அடியில போனா போதுன்னு கொஞ்சம் நாலு சட்டை இருக்குங்க அந்த பையனுக்கு.
கொஞ்ச நாள் அந்த சட்டை ட்ரௌசர்.
நான் வந்து போட்ட சட்டை இதோ பாருங்க, இது கூட நான் போட்டதுதான் போடுவேன். அவ அப்படி கிடையாது,
ம்
இப்ப நானா எப்படின்னா போடாதது போடணும்.
எதா இருந்தாலும்
இவங்க வந்து ஆமா,
ஒரு தடவை பயன்படுத்தின பொருளை மறு தடவை பயன்படுத்த மாட்டாங்க மேடம். ம்
இது
ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை ரெண்டாவது தடவை யூஸ் பண்ண மாட்டாராமா.
ஒரு தடவை யூஸ் பண்ணதை இன்னொரு தடவை யூஸ் பண்ண மாட்டேன் இல்ல?
அப்படி இல்ல.
இதை ஏற்கனவே ஒரு தடவை போட்டிருக்கேன்ல.
போக நான் திட்டி திட்டி இதெல்லாம் இடம் பத்தல என்னால. அதனால அங்க பேக்ல ஃபுல்லா மூட்டை கட்டி வச்சிருக்கேன். சாரீஸ் தான் ஃபுல்லா அழகா வைக்கணும்,
இவங்களுக்கு எப்படின்னா அடுக்கி அழகா இருக்கணும். அதனால பாத்தீங்கன்னா ரொம்ப இருக்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் மட்டும்
ம் ம் ம்
இப்படி இருக்கும்.
வச்சுக்கலாம்.
அதனாலே இன்னைக்கு எல்லாம் கெஸ்ட் வேற வராங்கன்னு பாதி சாரி அடுக்கி மூட்டையில வச்சிருக்கேன்.
ம்
இன்னும் நிறைய சாரீஸ் இருக்கு
ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா அழகழகா இருக்கும் ஃப்ராக்லாம்.
பாருங்க.
அதான் உங்களது எல்லாமே உங்களுதான் இருக்கு. பாவம் அந்த பையன் ஒரு நாலு சட்டை தான் வச்சு கஷ்டப்பட்டு இருக்கான்ப்பா.
ஆமா, அது அப்படியே அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணிப்பாங்க.
அப்படியே என்ன பண்றது, இப்படி இவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும், எங்களுதெல்லாம் எந்த எதுவுமே இருக்காதுப்பா.
வயலட்டா வயலட்டுக்கு அப்படியே மாத்தி, நீ பச்சையா அதுக்கு பச்சை, அந்த மாதிரி.
கீழே ஒரே 4 சட்டை இருக்கும், அவ்வளவு.
பீரோ திறந்தாலே இவங்களோட கலெக்ஷன் தாங்க. வீடு ஃபுல்லாவே வந்து இவங்களோட மேக்கப் கலெக்ஷன் தான் வந்து அதிகமா இருக்கு.
ஆமா, இது
ஐயோ, ஸ்லேட்டை காட்டக்கூடாது
ஸோ இது என்னது? இது I love you kutty angel யார் கொடுத்தது?
ப்ரோ, யாரும் குடுக்கல. அது என்னன்னா
நாங்க தான் எழுதணும்.
ஸ்லேட்ல வந்து ஆனா ஆவன்னா ஏபிசிடி எழுதி நம்ம பாத்துருக்கோம். I love you எழுதி பாத்துருக்கோமா? இங்க பாருங்க, I love you குட்டி angel.
சும்மா ஞாபகம் எடுத்தவங்க எல்லாரும் வந்தாலும் அதான் கேக்குறாங்க. சும்மாவே kutty angel எல்லாத்துக்கும் தெரியும், இதுல வேற எழுதி வச்சிருக்கேன்.
அது எடுத்து போடணும் ப்ரோ. ஸ்லேட் இருந்துச்சுனால அது கோலம் போட்டு பாப்பேன்,
இது வந்து பாத்தீங்கன்னா சாமி ரூம்
ம்
வரைவேன், அதுக்காக.
சின்னதா.
ம் இது அப்பாவா?
ஆமா, இது எங்க அப்பா அம்மா.
ம் ம் உங்க அப்பா அம்மா.
ஆமா, இறந்துட்டாங்க. எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்ல. இது எங்க சாமி ரூம் சின்னதா, அப்படியே சாமி ரூம் அவ்வளவுதான்.
ம்
இது வந்து இவளுக்கு நான் தான் சர்ப்ரைஸ் பண்ணது. இதுவும் ப்ரொமோஷன் மூலியமா தான் வந்துச்சு போட்டோ.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஜூஸ் டப்பா இதெல்லாம் இருக்கு. கிச்சன்ல சமைக்கிறது யார் ஆக்சுவலா? எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் சமைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏய்.
ப்ரோ இல்ல இல்ல
இல்ல பொய் சொல்றாங்க,
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அப்படி கிடையாது.
பாருங்க, காய் வெட்டிக்கிட்டு இருப்பேன். உட்காந்துட்டு வெங்காயம் கொடுத்தனா அது தாளிச்சுட்டே இரு, டக்குன்னு வந்துருவேன்னு சொல்லுவேன்.
அவங்க சொல்ல சொல்ல
ஓ, வெங்காயம் கொடுக்கறது நீங்க.
வெங்காயம் வெட்டி கொடுத்துருவேன்.
சொல்ல சொல்ல எல்லாம் பண்ணா
வெங்காயம் கொடுக்குற பெரிய வேலையை அவங்க செய்யறாங்க, தாளிக்கிற சின்ன வேலையை இவர் செய்யறாரு.
தாளிச்சிட்டு இருப்பாங்க.
சொல் உண்மையா ஒத்துக்க மாட்டா.
அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் வெட்டிட்டே இருப்பேன். அடுத்து காய்கறி தானே, அப்படியே தக்காளி போடு, கடுகு போடு. ஃபர்ஸ்ட் கடுகு போட சொல்லுவேன், எண்ணெய் காய் அவ்வளவு
அப்படியே குழம்பு வச்சிரு.
அது இதெல்லாம் சொன்னாலே முடிஞ்சிருச்சுல்ல ப்ரோ.
தக்காளி வரைக்கும் நானே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன குழம்பு வேணுமோ நான் வச்சிருவேன். அதுக்கப்புறம் ஏன்னா இவங்களுக்கு அதெல்லாம் வைக்க தெரியாது.
ம்
வச்சாலும் அந்த காய்
இவங்க எப்படின்னா ஒரு சில சாப்பாடு மட்டும் தான் இவ நல்லா இம்பார்ட்டன்டா செய்வா.
ம்
மத்த டைம்ல எல்லாத்தையுமே உட்கார்ந்த இடத்துல ஈஸியா இருக்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்லிடுவா செய்ய சொல்லி.
ம்
இந்த சிக்கன் மட்டன் அதெல்லாம் பிரியாணி இதெல்லாம் நானே செஞ்சிருவேன்.
கடைசியில மசாலா எல்லாத்தையுமே இவதான் செய்ய சொல்லுவா.
இந்த தக்காளி தொக்கு அதெல்லாம் செய்யணும்னா நான்
செய்வேன். இந்த மாதிரி இருக்கும்போது என்னை சொல்லி கொடுத்துட்டே இருப்பா. அங்க இருக்கிற கிச்சன் மத்த வேலை பாத்திரம் கழுவுறது, பெருக்கிறது, தொடைக்கிறது
ம் துணி துவைக்கிறது. துணி துவைக்கிறது.
எல்லாமே இவங்கதான்.
எல்லாமே நான் தான் ப்ரோ.
எனக்குனா தோணுச்சுன்னா ப்ரோ, எனக்கே தோணுச்சுன்னா பெருக்குவேன். எனக்கா தோணுச்சுன்னா அதெல்லாம் செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்வேன்.
அதுவும் அந்த தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வந்து இங்க இப்படி பெருக்குவோம், அந்த சந்திலே தான் பெருக்குவோம். அவ்வளவு அதான் பெருக்கதான்.
அந்த அப்படியே லெஃப்ட் ரைட் இருக்கிறது.
அதேதான் மனசாட்சி இல்லாம சொல்றா பாருங்க பெருக்குவான்னு.
விடுமச்சான், எல்லாரும் வீட்டுல அதான பண்றோம். நானும் அதான் பண்றேன், பல பேரும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கேமரா உள்பட.
வெளியில கூட சொன்னா வெளியில என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உள்ள என்னடி பண்ணிட்டு முக்கியமான வேற லேப்டாப்ல ஏதோ நோண்டிட்டு இருக்கேன்னு சொன்னா கூட என்ன எனக்கு தெரியாது, நீ என்ன பாத்திரம் தான் கழுவ போற அப்படின்னு சொல்லி நீ
என்ன தெரியுமா ப்ரோ, ஏன்னா இந்த எடிட்டிங்ல இருந்து எல்லாமே நான் போன் எடுத்தேன்னா அப்படியே நோண்டிட்டே தான் இருப்பேன்.
ம் ம் ம்
ஏன்னா இவங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க, பண்ணவும் தெரியாது. அந்த எடிட்டிங் வேலை எதுவுமே தெரியாது.
எடிட்டிங்ன்ற பேர்ல மொத்த
கரெக்டா இதைத்தான் நான்
கோப்பி அடிக்கிறது, கோப்பி அடிக்கிறது.
வேலையும் என் தலையில கட்டிடுவா. மொத்த வேலையும் நான் தான் செய்ய சொல்லுவா. எல்லாத்தையுமே துணி தைக்கிறதுல இருந்து காய வைக்கிறதுல இருந்து எந்த ஹெல்ப்லாம் பண்ண மாட்டான். அந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா சுத்தம் எந்திரிக்கவே மாட்டா.
ம் ம் தேவையா குமார் நமக்கு இதெல்லாம்?
எனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல செய்யி அப்படின்னு சொல்லி படுத்துப்பா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
என்ன பண்றது அப்படின்றியா? சரி ஓகே.
வேற வழி இல்ல, வீடியோல வச்சு சொல்லலாமேன்னு.
இன்னைக்கு என்ன சமையல் நடந்துச்சு?
ப்ரோ இன்னைக்கு சமையல்லாம் இல்ல, இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டோம்.
சமைக்கல இன்னைக்கு கொஞ்சம் வெளியில போயிட்டோம் அதனால.
கடையில சாப்பிட்டீங்க.
ஆமா வெளியில போயிட்டோம். இல்லைன்னா எப்பயுமே செய்வா, அதனால எங்க செய்வா. அதனால
ஓகே. இது எல்லாமே வந்து ப்ரொமோஷன் வந்துதான் சட்டி பானைலாம் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தையா?
ப்ரோ
காசு கொடுத்து வாங்கினது
அதெல்லாம் இல்ல, இதெல்லாம் காசு ஊத்தி இது எப்படி ப்ரோ?
நான் தான் என்னிதான் ஃபர்ஸ்ட் சொல்ல போனா அந்த குண்டா அந்த சட்டி இந்த மாதிரிதான் வந்தேன். சென்னையில இருந்து மஞ்சள் பை ஏத்திட்டு தான் வந்தேன்.
அப்படியா?
எங்க வீட்டுல இருந்து திருடி திருடி ஒரு கடாய் எடுத்துன்னு வருவேன், ஒரு குண்டா எடுத்துன்னு வருவேன்.
அப்போ
சமைச்சு என்ன சமைச்சாங்கன்னா அது அங்க இருக்கு, அது அங்க கொடுத்துருக்கோம் ப்ரோ கொஞ்சம் கடையில.
வீட்டுக்குள்ள நைஸா கரண்டி எடுத்து உள்ள வச்சு வச்சுறது.
ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன அடுப்பு இருந்துச்சு,
சின்ன அடுப்பு தான் வச்சிருப்பேன்.
ம் ம் ம்
அது இப்ப இல்ல, இருக்குது. ஆனா கடையில கொடுத்துருக்கோம் ரிப்பேருன்னு சொல்லிட்டு. அதுலதான் நாங்க ஃபர்ஸ்ட் இவங்க சமைச்சாங்க.
ம்
நான் கொடுத்துருவேன், இவங்களுக்கு தெரிஞ்ச சமைப்பாங்க, நான் டக்கு டக்குன்னு சமைச்சு கொடுப்பேன். இல்ல எங்க வீட்டுல எதனா இருந்துச்சுன்னா டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன்.
கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுல இருந்து ஆட்டிய போட்டு சேர்த்து வச்சிருக்கீங்க பாத்திரங்கள்.
இதுலயே பாதி எங்க வீட்டுல இருக்கிறதுதான்
வீட்டுல இல்ல ப்ரோ,
சின்ன பாத்திரம் வச்சு எடுத்துட்டு வரலாம், பெரிய பாத்திரம் எப்படி எடுத்துட்டு வருவீங்க?
வீட்டுல எல்லாம் இவ்வளவு வந்தது கிடையாது. நான் வந்து அதுக்கப்புறம் எல்லாம் வாங்கினேன் சம்பாரிச்சு கொஞ்சம்.
எல்லாமே வாங்கினது, அதெல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த டேபிள் ஃபேன் தான் வச்சு தூங்கி இருப்பாங்க.
ம்
அப்போலாம் இதான் குட்டியா.
இந்த பாருங்க, kutty angel யூஸ் பண்ண குட்டி ஃபேனை
நாங்க இல்ல, இவங்க மட்டும் தனியா இருக்கும் போது
இவ வந்ததுக்கு அப்புறமும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ரொம்ப நாளா கொஞ்சம். அப்புறம் இன்னும் ஒரு சின்ன அடுப்பும் யூஸ் பண்ணி.
எனக்கு தெரிஞ்சு நீங்க இந்த பாத்திரம் வாங்கினப்ப இல்ல, அந்த மினி கிச்சன் ஒண்ணு இருக்கும்ல குழந்தைங்களோட குட்டி குட்டி பாத்திரம், அதுல சமைச்சு சாப்பிட்டாலே சரியா போனா எனக்கு சேர்த்தான் 3 பேருக்கு கொஞ்சோண்டு 4 அரிசி போட்டா போதும், ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ரெண்டு பேர் தானே ப்ரோ, என்ன ப்ரோ தேவை இதுல?
ரெண்டு பேர் இருக்கு ப்ரோ. பாதிலாம் மேல இன்னும் பெருசு
இதுல வேற இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா இவளோட சாரீஸ் சுடிதார் இன்னமும் இருக்கு. பீரோல இல்லாத பத்தாது இதுல வேற இருக்கு.
ஆமா. ம் ம் சரி, அடுத்து ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது இருக்க திறக்கலாமா நம்பி?
பாருங்க எவ்வளவு தூரம்.
ப்ரோ. ப்ரோ ப்ரோ வேணாம் ப்ரோ, ஒண்ணுமே
இருங்க இருங்க ஒரு தடவை.
இரு, இல்ல நல்லாதான் இருக்கும்.
இல்ல ப்ரோ.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
பிரெட்டு
அந்த பக்கம் வந்துடுறீங்களா?
இன்னைக்கு நாளைக்குதான் எல்லாம் சொல்ல போனா ஃப்ரிட்ஜ்ல இப்ப எதுவும் இல்ல எங்க ஃப்ரிட்ஜ்ல. நாளைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே பழம், தக்காளி, வெங்காயம், முட்டை, பிரெட்டு.
ம் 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 ம்.
வாங்கி வச்சேன்னா காலி ஆயிடும் ப்ரோ.
ஏன் இப்ப வாங்கி வச்சா நாங்க சாப்பிடுவோம்னு வாங்கி வைக்கலையா என்ன?
இல்ல நாளைக்கு தான் ஷாப்பிங் போனாலும் கொஞ்சம் நல்லா நிறைய ரேட்டு கம்மியா இருக்கும்ல நாளைக்கு சண்டே. அதனால மார்க்கெட்ல போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம் நாளைக்கு.
ம் ம் ம். நாலே நாலு ஓட்ட தக்காளி தாங்க உள்ள கிடக்குது.
ப்ரோ பாருங்க, பட்டர்,
இன்னைக்கு இல்ல ப்ரோ, பட் எல்லாமே இருக்கும். ஆனா நாளைக்கு தான்
பாதாம், திராட்சை
ஆஹா, ஆ, ஆ.
எல்லாம் இருக்கும்.
இதெல்லாம் இருக்கு ப்ரோ.
ஆனா பட் ஆனா நாளைக்கு நான் போய் வாங்கிட்டு வந்துருவேன்.
நண்பர்களே, உள்ள வந்து பாத்தீங்கன்னா 4 ஓட்ட தக்காளி கிடக்குது. அதுக்கப்புறம் ஸ்னோ வேர்ல்டு ஒண்ணு இருக்கு. உள்ள ஒரு குழந்தை போய் விளையாண்டு வரலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த பையன் உள்ள போய் குதூகலமா விளையாண்டு வருவான் போல இருக்கு.
சோ
இங்க பாருங்க, உள்ள வந்து காமிங்களேன்.
அப்படிலாம் இல்ல, நாளைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஏன்னா சண்டேஸ்ல தான் நான் நீ எப்படிலாம் பண்றது பாரு
இது வந்து போறதுக்கான வழி, நம்ம குட்டி வந்து போறதுக்கான வழி. உள்ள போய் குளிச்சுட்டு தூங்கிட்டு இந்த பக்கம் எழுந்து எழுந்து வந்துருவாப்ல.
ப்ரோ,
அந்த மாதிரிதான் இருக்குது.
நம்பாதீங்க. அவர் சும்மா சொல்றேன். இன்னைக்கு வந்து சண்டே நான் மட்டும்தான் எங்க ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா நிறைய
அவங்க எப்படின்னா
ம்
இருக்கும்.
பீசர்ல வைக்கிறாங்க தண்ணிய, அது அப்படியே கட்டியா இருந்தா அப்படியேதான் இது பண்றாங்க.
ம்
அது குடிக்க வேணாம் குடிக்க வேணாம்னா கேட்க மாட்டாங்க.
ஐஸ் வாட்டர் தான் ரொம்ப குடிப்பேன்.
ம் ம் ம்
அதனால அது அப்படியே இருக்கு. தண்ணி அதுல போயிடுதுல, அதனால அது நிறைய அப்படியே இருக்கு.
ம் ம் ம்.
ஐஸ் வாட்டர் தான் ரொம்ப குடிப்பேன் விரும்பி. இது பாத்தீங்கன்னா
இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சமையல், இந்த பக்கம் பாத்திரம் தேய்க்கிறது.
கிச்சன் அறை, அதிகம் அவங்க இருக்க மாட்டாங்க, நான் தான் இருப்பேன்.
ம்.
பொம்மைலாம் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன்.
எங்க ரெண்டு பேரும் கரெக்டா இருக்கும் ப்ரோ.
ஆஹா, இங்க பாருங்க.
இது லைட் எல்லாம் போச்சு.
எல்லாம் குழந்தைங்க விளையாடுற சொப்பு சாமா பொருளாதான் வீடு ஃபுல்லாவே இருக்குது.
சோ இதோ இதனால எல்லாமே இவளாலதான் எல்லாம்.
இங்க பாருங்க.
நல்லா லைட் எரியும் ப்ரோ கொஞ்சம். இது இங்க பாருங்க
ஆ, ஆ,
ஷோ இது வேற காமிக்கிற சின்ன பிள்ளைத்தனமா.
நல்லா இருக்கா?
ஆ.
இல்ல அவ ரொம்ப குழந்தைத்தனம் ஆட்டிடியூட். ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் ரொம்ப
எனக்கு நல்லா இருந்துச்சு ப்ரோ. புஷ்ஷுன்னு என்ன தெரியுமா ஆச்சு, இந்த வடைலாம் போட்டிருந்தேன்.
காத்து போயிடுச்சு.
இப்போ இந்த இது விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சுட்டு
நைட்டு டைம்ல இது
ம் ம் ம்.
இருந்தோம் ப்ரோ. அப்ப என்ன ஆச்சு, இதுல இப்ப பாருங்க அனல் பட்டுருச்சு.
காத்து அனல் பட்டு.
அதனால
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா?
சரி
போற வழியெல்லாம் குழந்தைத்தனமா கேட்டானா வாங்கி கொடுத்தணும். எல்லாம் அதே ஒரு இதா இருப்பான்.
வளர்ந்துட்டே வருவோம் ப்ரோ. நல்லா இருக்கும் இதெல்லாம்.
ஆ, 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 ஆ.
குழந்தைத்தனம் ஆட்டிடியூட்.
ரெண்டுமே ஆக்சுவலா வந்து குழந்தைதான். ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா குட்டி ஏஞ்சலோட பிரம்மாண்ட வாழ்க்கையை வந்து நம்ம வந்து பாத்துட்டோம். பீரோல வந்து அந்த எல்லாம் காமிச்சாங்க, அந்த காசு இருக்க அறைய மட்டும் திறக்க மாட்டேட்டாங்க.
அதுலலாம் ஒண்ணுமே காசே இருக்காது.
ஆனா உண்டில் பாத்தீங்க ப்ரோ, உண்டில்
உண்டிலா உண்டி.
அதுல எதுவுமே இருக்காது, வெறும் சூப் தான் இருக்கும். இந்த எல்லாம் மத்தபடி
இப்ப வெளியே வந்து kutty angel நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து பேசப்படுது.
இந்த வீட்டை பார்த்தா உங்களுக்கே தெரியுமா நான் சம்பாதிக்கிற மாதிரியா இருக்கி? நீங்க சொல்லுங்க.
சொல்லுவாரு என்னன்னா, எதுக்கு அந்த மாதிரி கஷ்டப்படுத்துற, உனக்கு ரெண்டு பேருமே இருக்காங்கனால நீ இவ்வளோ இதுவா பேசுற, உனக்கு ஒருத்தவங்க இல்லைன்னா தான் அந்த அருமை என்னன்னு தெரியும், அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப தெரியும்
ம், ம்.
அப்படின்னு நம்ம சப்போர்ட் பண்ணாரு, துரத்த மாட்டாங்க.
இப்போ என்னன்னா அந்த ஃபீல் புரியுது இல்ல, இப்ப அவர் இல்ல அப்படின்னு நம்ம சரி நம்ம அப்படிலாம்
ம், ம், ம்.
வெளில போயிட்டேன்னா கூட அவர் வந்து என்ன கூப்பிடுவாரு, வா அந்த அவ எது சொன்னா என்ன, நீ வா எனக்காக வா,
பேசக்கூடாது. கால் பண்ணுவாங்க,
ம்.
அப்பாக்காக வா, அப்பாக்காக வான்னு கூப்பிடுவாரு,
நான் அது சொல்லிட்டாலே கோச்சின்னு போயிடுவாங்க, நீ வா எனக்காக வா
ம். ம்.
சப்போர்ட் பண்ணுவாரு.
அப்படி சொல்லி இருங்க.
இப்ப அப்பாவோட இடத்துல இருந்து உங்களை நல்லா பாத்துக்கிறாரா?
நல்லா
உண்மையா அப்பா இல்லாத இது வந்து தெரியாத அளவுக்கு பாத்துக்கிறாரு இல்லையா?